பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பாவியாய் எனதன்பை மறந்து நீ சென்றாலும், பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை பரிவுடனே தேடி நான் அணைத்துக் கொள்வேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகமானது நமக்கு ஒரு ஆழ்ந்த கருத்தை முன்வைக்கிறது. இயேசுவுக்கு நான் உண்மையான சகோதரனாகவோ சகோதரியாகவோ வாழ்ந்திருக்கின்றேனா? இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்தான் தன் சகோதரரும் சகோதரியும் தாயுமாவார் என்று அறிந்தும் கேட்டும் படித்தும் இந்த இறைவனின் திருவுளம் என்ன என்பது அறியவும் அதன்படி வாழவும் நான் முயற்சி செய்திருக்கிறேனா என்று ஆராய்ந்து சிந்திக்க இன்றைய இறைவார்த்தை நம்மை தூண்டுகிறது. நான் உங்களுக்காக பல திட்டங்களை வகுத்திருக்கிறேன். அவை உங்களுக்கு கேடு விளைவிப்பதற்காக அல்ல, மாறாக உங்கள் நல்வாழ்வின் திட்டங்களே அவை. ஆக இறைவனின் திருவுளம் நாம் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இறை அனுபவத்திலும் இறை பிரசன்னத்திலும் வாழ வேண்டும் என்பதுதான். ஆதி பெற்றோர்கள் மூலம் நுழைந்த பாவமானது நம்மை இந்த மகிழ்ச்சியில் இருந்தும் இறை அனுபவத்தில் இருந்தும் இறை பிரசன்னத்தில் இருந்தும் பிரித்து சாவிற்கிட்டு சென்றது. இந்த சாவின் நிலையில் இருந்து மீட்பதுதான் இறைவனின் திருவுளமாக அமைந்தது. அதற்காக அவர் தன் ஒரே மகனை பலியாக இவ்வுலகிற்கு தருகிறார். தந்தையின் விருப்பத்தை அறிந்த மகன் நாம் இழந்த அந்த மகிழ்ச்சியை மீண்டும் அடைவதற்காக பாடுகள் பட்டு சிலுவை மரணத்தை ஏற்றார். என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்று சீடர்களுக்கு எடுத்து கூறி தன்னுடைய வாழ்வையே நமக்காக அர்ப்பணித்தார் என்று அவர் நம்மிடம் கேட்பது என்ன? நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கு ஏற்புடையதாய் அமைகிறதா? இதைத்தான் சிந்திக்க தூண்டுகிறார். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்று கூறிய இயேசு தன் மரியாவை, தாய் மரியாவை மறைமுகமாக உயர்த்தி கூறுகிறார். அந்த தாயைப் போல நாமும் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இயேசுவின் ஆசை. காரணம், மத்தேயு 4:4 கூறுவது போல, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார். ஆகவே நாமும் மரியாவைப் போல இறைவார்த்தையை படித்து தியானித்து கடவுளின் திருவுளத்தை அறிந்து அதன்படி செயற்பட முயற்சிப்போம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உண்மை நீதி வாழ்வினிலே எதிர்ப்பு நிதம் வந்தாலும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். என்றும் உறுதி தந்து உன்னையே நான் உயர்த்திடுவேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.